Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 1க்கான சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அழகர் வந்து சாரதா அம்மாவை வந்து அழைச்சிட்டு கோவிலுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அழகர், நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, என்னால் வந்து பாரதிக்கும் ஆதிக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒதுங்கி இருந்தேன். ஆனால் அப்படி இருந்தும் இந்த தீர்த்த ஃபங்க்ஷன் வந்து எனக்கு நான் வரணுங்கிறதுக்காக நீங்கள் வச்சுருக்கீங்க. அவங்கள நான் ஆசீர்வாதம் பண்ணணும்னு தான் நானும் ஆசைப்பட்றேன். ஆனால் எங்கே என் முகத்தை பார்த்துட்டா அவன் வந்து மேற்கொண்டு வந்து கோவப்படுவாளோன்னு வந்து பிரிஞ்சிருவாங்கன்னு எனக்கு வருத்தமாக இருக்குப்பா. அதனால் நான் வந்து ஏதோ ஒரு தைரியத்தில் வந்துட்டேன். ஆனால் அவன் முகத்தை எப்படி வந்து பார்க்குறதுன்னு எனக்கு புரியலை அப்படின்னு வந்து அழகர்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சொல்கிறாங்க, இதை பற்றி நீங்கள் ஏம்மா கவலைப்படுறீங்க, எந்த பிரச்சனையும் வராமல் நான் முதல்ல வந்து போய் பார்த்துட்டு வரேன். எனக்காக ஒரு விஷயம் மட்டும் செய்யணும், நீங்கள் அட்லீஸ்ட் வந்ததும் வந்துட்டீங்க, ஆதியாவது பார்த்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரி, ஆனால் ஆதி என்னை இங்கே தங்க சொல்வான், அந்த சமயம் வந்து நீ வந்து எனக்கு உதவி செய்யணும், ஆதி கூட என்னால் வந்து இருக்க முடியாது, நான் இங்கே இருந்தேன்னா ஆதி பாரதிக்குள்ளே சண்டை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் வந்து என்னால் உங்களை தடுத்து நிப்பாட்ட முடியாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ஆதியை அழைச்சிட்டு வரேன். ஆதியோட அன்பை பார்த்துட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து நீங்கள் கட்டுப்படுவீங்க, அவங்க கூட சேர்ந்துருவீங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் நீங்கள் என்னை வச்சே வந்து நீங்கள் ஆதியை விட்டு பிரிஞ்சு போயிடலான்னு நினைக்கிறீங்களே, அந்தளவு நான் போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதியை பார்க்குறதுக்காக சாரதாமா வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அழகர் வந்து அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை பார்க்குறதுக்காக கிளம்பி போயிட்டுருக்காங்க. அங்கே பார்த்தா ஃபங்க்ஷனில் வந்து மாலை போட்டுட்டு வந்து சேரில் உட்கார வச்சுட்டு சந்தோஷமாக வந்து பாரதி இருப்பாங்கன்னு பார்த்தா ரொம்ப கவலையோடு இருக்காங்க. ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, எதுக்காக முகத்தை வந்து இப்படி இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டு வச்சுக்கிட்டு இருக்க, கொஞ்சமாக சிரிச்சுக்கிட்டு இரு, நீ மனசில் என்ன குழப்பற யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறேன், எனக்கு தெளிவாக புரியுது. அதை பற்றி தயவு செஞ்சு உன் வாழ்க்கையில் வந்து சாரதாமாவை பற்றி தப்பாக நினச்சி வாழ்க்கையை கெடுத்துக்காதான்னு எவ்வளவோ வந்து ஆண்டாள் சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் பாரதி வந்து விடாப்படியாக சாரதாமா வருவாங்களா அவங்க அப்படிங்கிற ஆதிக்கிட்ட வந்து கேட்குறப்ப, ஏன் உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கா, நிச்சயமாக வருவாங்க, அம்மா வந்து என்றைக்குமே வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அப்படின்னு ஆதி வந்து சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் சரி மாமியார் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு ஐயர் வந்து கூப்பிட்றாங்க. அப்போ பார்த்தா அவங்க இன்னும் வரல, வருவாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன இது, இந்த ஃபங்க்ஷனே வந்து அவங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள வந்து சண்டை வந்து சரியாகணுங்கிறதுக்காக தான் நம்ம வைக்கிறோம், இந்த சமயத்தில் நீங்கள் இப்படி பண்ணால் எப்படி அப்படிங்கிறப்ப அப்போ தான் பாரதிக்கு புரியுது, ஓ அப்படியா, அதுக்காக தான் இந்த ஃபங்க்ஷனா அப்படின்னு கேட்குறப்ப பாட்டி வந்து சொல்கிறாங்க, இங்கே கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கீங்களா ஐயரே, நீங்கள் வந்து அவங்க வருவாங்க, நீங்கள் ஆக வேண்டிய மற்ற நேரத்தை பாருங்கள், நீங்கள் பெரியவங்க, உங்களுக்கு நான் சொல்லணும்னு இல்லை, நல்ல நேரம் போயிடக்கூடாதுல்ல, அதெல்லாம் வந்துடுவாங்க, நீங்கள் வந்து மற்ற வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேலை பார்க்க சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, முன்னாடி இப்போ தான் இப்படி, முன்னாடிலாம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் வைப்போம் தெரியுமா, நெய் சோறு ஊட்டுறது, அப்புறம் புளிசோறு, தக்காளி சாதம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக வச்சு சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, இதெல்லாம் எங்களுக்கு தெரியவே, உங்களுக்கு எப்படி தான் தெரியும், இந்த காலத்தில் வந்து எதையுமே நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு விஷயம் செஞ்சால் அந்த காலத்தில் சும்மா ஏனதானம்லாம் யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்க, அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. அப்போ தான் வந்து அழகர் வராங்க. அழகர் வந்தோடனே அம்மா எங்கே இருக்காங்க, அழைச்சிட்டு வரலையா அப்படின்னு வந்து ஆதியிலேருந்து ஆண்டாள் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க இந்த மாதிரி அவங்க அம்மாவை தேடி பார்த்தேன் எங்கேயுமே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி இப்போ வந்து ஃபங்க்ஷன் அவங்க வரலைன்னா அப்புறம் எப்படி நடத்துறது அப்படின்னு கேட்டோன்னே ஐயர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏன் அவங்க இல்லைன்னா என்ன பேரம்பேத்தி எடுத்தவங்க யார் வேணாலும் வந்து ஒரு 10 பேரை அழைச்சிட்டு வரேன், அப்படி அழைச்சிட்டு வந்துட்டா அவங்க எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணால் எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடும்ல அப்படின்னு சொன்னோம். இதுக்கு தான் என் பேரை வேணுங்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப தான் உங்கள் பேரனை வந்து மெச்சிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஐயர் வந்து சொல்கிறாங்க. திடீர்னு 10 பேரம்பேத்தி எடுத்தவங்க வந்து பாட்டி எல்லாரையும் அழைச்சிட்டு வரணுன்னா எங்கே முடியும், முதல்ல அதெல்லாம் என் பேரனை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், அழகர் நினச்சா முடியாது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அழைச்சிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் வந்து அங்கேருந்து வேகமாக கிளம்பி சாரதாமாவை பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஸ்வேதாவும் இவரும் செம கருப்பில் இருக்காங்க. அறிவு நம்மளால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு போயிடுச்சு, என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப அதான் அங்கே தர்மலிங்கம் இருக்கான்ல, அவன் தான் வந்து வாய்க்குள்ளேயே வந்து வக்கனையாக பேசுனானே, அவனை வச்சே வந்து அவன் நம்ம சாரதாமாவுக்கு வந்து ஒரு முடிவு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தர்மலிங்கம் வந்து ஃபோனை எடுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், எங்களால் எதுவும் செய்ய முடியாமல் போயிடுச்சு, உங்கள் மாப்பிள்ளை வந்து தடுத்து நிப்பாட்டிட்டான் அழகர், அழகர் மேலே உள்ள கோவத்தில் நீங்கள் வந்து ஜெயிக்கணும்னு நான் உண்மையிலேயே நினச்சிருந்தீங்கன்னா, ஆதியை ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் ஏதாவது பண்ண முடியும், நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப காலையில் சொன்னீங்களே வீரவசனமாக அதை என்ன செய்யணும்னு செய்ய முடிவு பண்ணீங்களோ அதையே பண்ணிடுங்க. ஆனால் அது உங்கள் அக்காவாச்சே, நீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு பயப்படுறீங்களா அப்படின்னு. யார் பயமா, இந்த ஆதியை உண்டு இல்லைன்னு பண்ணுறதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். சரி அவங்களுக்கு வந்து என்னால் தான் முடிவு கட்டணும்னு இருந்தால் அதை யாராலும் தடுத்து நிப்பாட்ட முடியாது, சரி ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா இங்கே பாரு, உன்னை நினச்சா எனக்கு பாவமாக தான் இருக்குது, அதுக்காக என்ன பண்ணுறது, நீ ஆதிக்கு வந்து அம்மாவாயிட்டியே, அதனால் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பொருளை வந்து கையில் வந்து வேட்டியில் வந்து மறைச்சி வச்சுக்கிட்டு அப்படியே கோவத்தோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக சாரதாவை பார்த்து பேசுகிறதுக்காக இங்கே அழகர் வராங்க. வந்தோடனே என்னப்பா ஆதி வர சொல்லிட்டியா அப்படின்றப்ப, இல்லை சொல்லலை, நீங்கள் வந்திருக்கிறதும் நான் சொல்லலை. என்னப்பா அது இப்படி சொன்னால் எப்படி அப்படிங்கிறப்ப, நீங்கள் போய் வந்து பாரதியும் பார்க்கலாம், எல்லா பிரச்சனையும் சரியாகும், நீங்களும் தீர்த்தம் கொடுக்கல, ஆனால் அவங்க உங்களை பார்க்காத முடியாத மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.